பாரதி நகர் லேடீஸ் அசோசியேஷன் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா நட்சத்திர ஹோட்டலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவையில் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் பாரதி நகர் லேடீஸ் அசோசியேஷன் நாற்பது வருடங்களை கடந்து நாற்பத்தி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தோர், பல மொழிகளை பேசுவோர் என அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையாக இணைந்து கடந்த நாற்பத்தி ஓரு வருடங்களாக செயல்பட்டு வரும் பாரதி நகர் லேடீஸ் அசோசியேஷன் நாற்பத்தி ஓராவது ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற விழாவை அசோசியேஷன் தலைவர் கரிஷ்மா ரஹோஜா, செயலாளர் காஞ்சன் வலேச்சா ஆகியோர் ஒருங்கிணைத்து நடத்தினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சங்கீதா சேத்தன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து அவரது சிறந்த சமூக பணியை பாராட்டி மகிழா ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதேபோல மருத்துவ உதவித்தொகை, அறக்கட்டளையினருக்கு கல்வி உபகரணங்களுக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது. பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் குறித்து அதன் நிர்வாகிகள் கூறுகையில், கடந்த நாற்பது வருடங்களாக இணைந்து பல்வேறு சமுதாய நலப்பணிகளை செய்து வருவதாகவும், குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகத்துடன் இணைந்து பொதுமக்களுக்கு நகரை தூய்மையாக வைத்திருப்பது குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் வயது வித்தியாசமின்றி வண்ண ஆடைகள் அணிந்து மேடையில் ஃபேஷன் ஷோ, ஆடல் பாடல் என கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர்.
Good evening, everyone. I'm president of Bharati Park Ladies Association. She's my advisory member, Missus Premi Balu. It, it has, I'm Karishma Raheja of Bharati Park Ladies Association.
To tell your name.
This is our forty-first annual day celebrations, and we have been from past forty years, we have been doing lots of donations, charities every year, and it's a pleasure to be a president of such an association. It's a great, great pleasure. I thank my advisories and my charter members who have given us this opportunity. So this, this is the first time in forty-one years we are having an annual day in a hotel. Usually we used to have in a mandapam. So it's a really proud moment for all the members we have reached to this level. And regarding the charity parts, we are doing amazing work every year. Every year, every year, every president comes up with a new idea. We are helping, I think, each and every community and each, in each and every field we are helping them from Vannam to Vaidyam and uh, Vidya.
Vidya.
So I think we are covering up all the communities and societies in our chari- charities.
அஹ் எல்லோருக்கும் மனமார்ந்த மாலை வணக்கம், வணக்கம். அண்ட் ரொம்ப பெருமையா இருக்கு சொல்றதுக்கு, பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் நம்ம சவுத் இந்தியால மட்டும் இல்ல, இந்தியாலே சொல்லலாம், சிறந்த மகளிர் அசோசியேஷன், மகளிர் குழுன்னு எதுக்கு சொல்றோம்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு ப்ரோக்ராமோட நூத்தி பதினஞ்சு மெம்பர்ஸை வச்சுட்டு we are doing joint pro- uh, programs with the corporation, for the police department and for the people of Bharathi Park area. எங்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, எல்லாரும் ஹவுஸ் வைஃப் ஹவுஸ் வைஃப் இருந்த நாங்க எல்லா ஏரியாலையும் மக்களோட தேவைகள் யார் யார் வந்து எங்ககிட்ட கோரிக்கை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மனசார நாங்க பெஸ்டா ஃபார்ட்டி ஒன் இயர்ஸா நல்ல சர்வீஸ் பண்ணியிருக்கோம். And we are proud because the collector and the commissioner and even it has gone up to the C M level to appreciate us as the number one ladies association functioning forty-one years successfully on every Thursday with a important, informative and helpful program. ரொம்ப சந்தோஷப்படுறோம். கோவையில மாநிலங்கள் பலதும் சேர்ந்து மேப்ல பாக்குற மாதிரி பல மாநிலங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் எங்களுக்கு. We have no language barriers, no caste or creed barriers, but நாங்க பண்ண சர்வீஸ் எப்படின்னா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது என்னன்னா, வனம், வைத்தியம், வித்யா, இந்த மூணு ஏரியால எல்லாருக்கும் நாங்க சர்வீஸ் கொடுத்துருக்கோம். அதனால மக்கள்கிட்ட நாங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறோம்னா, மனிதனோட வாழ்க்கையில மிக பெரிய சந்தோஷம் எது கொடுக்கும்னா, மத்தவங்களோட தேவையை பூர்த்தி பண்றவங்க தான் மாமனிதன். அந்த மாமனிதனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம். Because யாரு வந்து கோரிக்கை வச்சாலும் நாங்க இல்லைன்னு இருக்கிற வார்த்தை எங்க அசோசியேஷன்ல இருந்து வராது. We wish the whole world, our India and everybody a very, very happy, healthy, peaceful and successful year and all the years to come. Thank you so much.